நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள வெங்கடாஜலபதி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நம்ம தமிழ்நாட்டில் பிளாஸ்டிக் பயன்பாட்டுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. நாடு முழுவதும் உள்ள பள்ளி வளாகங்கள்லையும் வெளியிலையும் ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்க்கணும்னு மத்திய அரசு வலியுறுத்தியிருக்கு. மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்தின் பள்ளி கல்வித்துறை சார்பில் ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்கு. ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் நமது சுற்றுச்சூழலை கடுமையாக பாதிக்குது. நிலத்துக்குள்ள ஊடுருவுவதால் நீர் உறிஞ்சப்படுறதில்ல, கழிவு நீர் பாதைகளும் அடைக்கப்படுகின்றன. இதற்கு எதிராக பள்ளியில் படிக்கும் மாணாக்கருக்கு முதல்ல இதை பற்றி எடுத்துரைக்கும் வண்ணம் மத்திய மாநில அரசுகள் செயலில் இறங்கியிருக்கு. வெங்கடாஜலபதி ஐயா, நாம பயன்படுத்தி தூக்கி எறியும் பிளாஸ்டிக் பொருட்களால் சுற்றுச்சூழல் பாதிப்படையுது. உயிரினங்கள், விலங்குகளின் வயிற்றில் பிளாஸ்டிக் துகள்கள் கண்டெடுத்த நிகழ்வுகளும் இருக்கத்தான் செய்யுது. மலை, காடு, கடல் என அனைத்து பகுதிகளிலையும் பிளாஸ்டிக் துகள்கள் பரவி இருக்கு. இந்த நிலையில இன்னொரு முக்கியமான தகவல் என்னன்னா, ஆர்க்டிக் பனிக்கட்டிகளை ஆய்வு செய்த போது அதிலும் பிளாஸ்டிக் துகள்கள் இருக்கிறத ஜெர்மன் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆர்க்டிக் பகுதி அதிக குளிர் நிறைந்தது, மனிதர்கள் வாழ்வது கடினமானது, ஏன் வாழவே முடியாதுங்கிறாங்க. அப்படியாப்பட்ட இந்த பகுதிகளிலையும் பிளாஸ்டிக் துகள்கள் பரவி இருக்கிறத பார்த்து விஞ்ஞானிகளுக்கு பயங்கர ஆச்சரியம். ஒரு லிட்டர் பனியில ஒன்னரை லட்சம் பிளாஸ்டிக் துகள்கள் இருந்திருக்கு. இப்படி எல்லா பகுதிகளிலையும் பிளாஸ்டிக் நீக்கமர நிறைஞ்சிருக்கு. இதற்கு யாரை காரணம் சொல்றது, குறை சொல்றது? மனித இனத்தை தவிர வேறு எந்த உயிரினம் இந்த வேலையை செய்யும், செய்ய முடியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து எழுபது வரையிலான இருபது ஆண்டுகளில் கொஞ்சம் அளவில் தான் பிளாஸ்டிக் பயன்பாடு இருந்தது. அதனால அப்போ பிளாஸ்டிக் கழிவுகள் ஓரளவுக்கு நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிளாஸ்டிக் கழிவுகள் மும்மடங்கா அதிகரித்தது. கடந்த இருபது ஆண்டுகளில் ஒப்பிட்டு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தில் இதற்கு முன் இருந்த நாற்பது ஆண்டுகளை விட பயங்கரமாக பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்த ஆரம்பித்தோம். அதனால் இதன் கழிவுகள் ஏகத்துக்கு உயர்ந்துடுச்சு. இப்போ நாம் ஒரு வருடத்துக்கு முந்நூறு மில்லியன் டன்கள் பிளாஸ்டிக் கழிவுகளை உற்பத்தி பண்ணுறோம். இந்த எடை பூமியில் இருக்கும் வாழும் மனிதர்களின் ஒட்டுமொத்த எடைக்கு சமமானது. வெங்கடாஜலபதி ஐயா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து இதுவரை நாம் எட்டு புள்ளி மூணு பில்லியன் டன் பிளாஸ்டிக் உற்பத்தி செஞ்சுருக்கோம். இதில் அறுபது சதவிகிதம் பிளாஸ்டிக் நம்ம பூமி மேலேயோ அல்லது நமது சுற்றுச்சூழலிலோ தஞ்சமடைஞ்சிருக்கு. அப்ப இந்த பூமி தாய் எப்படி நிம்மதியா இருப்பாள்? தொண்ணூற்றி ஒன்பது சதவீத பிளாஸ்டிக் பொருட்கள் தயாரிக்கப்படும் ரசாயனங்கள் நமக்கு எண்ணெய், நேச்சுரல் கேஸ், நிலக்கரியிலிருந்து தான் கிடைக்குது. இதே நிலை நீடித்தால் ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வாக்கில் பிளாஸ்டிக் தயாரிக்கும் தொழிலகங்கள் எண்ணெய், பெட்ரோலியம் எண்ணெய் பயன்பாட்டில் உலக அளவில் இருபது சதவீதம் அளவுக்கு இந்த தொழிலகங்கள் மட்டுமே பயன்படுத்தும்னு கணிக்கிறாங்க. இந்த அரக்கன்ட்டிருந்து நாம் விடுதலை பெறணுமா வேண்டாமா? இதைத்தான் நமது பாரத பிரதமர் அவர்களும் ஒரு வேண்டுகோளா வைத்து இதற்காக ஓர் இயக்கமா செயல்பட சொல்லியிருக்கார். செயல்படுவோமா? படணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.